My name Rimitha. I am coming from Bangalore. நான் இது ரெண்டாவது வருஷம் கூவாகம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி போன வருஷம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வருஷம் எங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள்ஸ் கம்மி இருக்கிறாங்க. பார்க்கலாம், இப்போ தான் டைமிங்ஸ் இன்னும் இருக்குது நைட் வரைக்கும். ஆக்சுவலி நாங்கள் என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கூவாகம் வந்திருக்கிறேன். அந்த கடவுளை பார்க்குறதுக்கு நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். ரொம்ப நம்பி இருக்கிறேன். ஆக்சுவலி இந்த ரெண்டாவது வருஷம் நான் வருவேனோ இல்லையோன்னு ஒரு கன்ஃபியூஸில் இருந்துச்சு. ஆனால் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் நான் இங்கே வரத்துக்குள்ளே அந்த கடவுளை வேண்டி வந்தேன். வீட்டில் ப்ராப்ளம் சால்வ் ஆகி இந்த ரெண்டாவது தாலி வந்து வெள்ளி தாலி, மொதல் வந்து மஞ்சள் கயிறில் கட்டினேன். இது ரெண்டாவது தாலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் எல்லோரையும் நல்லா வைக்கிட்டோம். தமிழ்நாட்டில் ரொம்ப வெயில் இருக்குது. நான் இந்த மாவட்ட தலைவர் யார் இருக்கிறாங்களோ அவங்கள ஒரே ஒரு வேண்டுதல் என்னன்னா, எங்களுக்கு இங்கே கொஞ்சம் ரூம்ஸ் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும் பண்ணி கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா இங்கே ரூம்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதனால ஒரு ரூம் எல்லா டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள்ஸ் வந்து தங்க ஒரு ரூம் பண்ணி கொடுக்கணும்னு நான் மனசார கேட்டுக்கிறேன்.
ஹாய் ஹாய், நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் விபாஷா, இவ பேர் ஓம்னா.
என் பேர் ஓம்னா.
நாங்கள் 7 இயர்ஸாக வந்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டை விட இப்போ கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் பரவாயில்ல. போலீஸ் பாதுகாப்பெல்லாம் அதிகமாக இருக்குது. பட் வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வருஷம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you, bye.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வன்ஷிகா. நான் திருக்கோவிலூர் மாவட்டத்துலேருந்து நான் வந்திருக்கேன்.
சரி, நீங்கள் எத்தனை வருஷமா இந்த கோவிலுக்கு வந்து?
இங்கே வந்து நான் 4 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
இங்கே வர்றதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குது?
நம்ம இந்த கூத்தாண்டவர் ஐயாக்கிட்ட வந்து நம்ம மனசு வரைக்கும் நம்ம என்ன வேண்டுமோ அவ்வளோ நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு.
சரி, லாஸ்ட் இயர் நீங்கள் வேண்டினது வந்து உங்களுக்கு நடந்தது?
லாஸ்ட் இயர் வந்து நான் என்னோடய ஃபேமிலியிலேருந்து என்னோடய கம்யூனிட்டி பீப்புளேருந்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு வேண்டினேன். ஆனால் because எல்லோரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
சரி, இப்போ நீங்கள் இங்கே வர்றதுனால உங்களை மாதிரி பீப்புள்ஸ் வந்து இங்கே நிறையா பேரை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது?
ஏன்னா எனக்கு என்னோட பழகுனவங்களும் சரி பழகாதவங்களும் சரி என்னோட கம்யூனிட்டி பீப்புளேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் கூடி நான் சேர்ந்து ஜாலியாக இருக்கும்போது ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கேன்.
இந்த ஒரு நாள் நீங்கள் வந்து இவ்வளோ பேரை பார்க்குறீங்க. இதை தவிர்த்து நீங்கள் மற்ற நாளில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பார்க்க
இல்லை, பார்க்க முடியாது. No chances.
இங்கே வர்றதுனால உலகத்தில்
இங்கே வர்றதுனால எல்லாருமே பார்க்குறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷத்துல ஒரு நாள் வரதால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எங்க சொசைட்டி எல்லாரையும் 10th final.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
உண்மையை சொல்லு, 10th final.
சொல்லுங்க சொல்லுங்க.
10th தான் படிச்சிருக்கேன்.
10th படிச்சிருக்கீங்க. இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க்கு நான் வந்து மாடலிங் ஃபீல்டில் இருக்கேன். ஆமாம், 2018 வந்து மிஸ் சென்னை வந்து வாங்கியிருக்கேன்.
ஓகே, உங்களோட பேர்?
என் பேர் வந்தனா. நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்.
சரி, ஓகே. கூவாகம் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
கூவாகம் நாங்கள் 3 வருஷமாக தான் வந்துட்டுருக்கோம்.
இந்த கூவாகம் எப்படின்னா, எல்லாருக்குமே எங்கள் திருநங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பெண்களுக்கு எப்படி தாலி கட்டி அந்த ஒரு வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போவாங்களோ, அதேமாரி நாங்கள் வந்து தாலி கட்டி இங்கே ஒரு நாள் வந்து ஜாலியாக இருந்துட்டு போவோம்.
ஓகே. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஸ்பெஷலான நாள்? தாலி கட்டியிருக்கீங்க.
தாலி கட்டினாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் எங்களுக்கு தாலி கட்டுறது வந்து ஒரு பெண்மை மாதிரி உணர்றோம் நாங்கள்.
சரி, ஓகே. உங்களை மாதிரி மற்ற திருநங்கை உங்கள் சக தோழிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்லணுன்னா, எப்படி அந்த படிப்பு விஷயத்தில் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, நல்லா திருநங்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கணும்.
ம்.
நல்லா இப்போ வந்து ஒரு ஆண் பெண் எப்படி இருக்காங்களோ அதேமாரி நாங்கள் மூன்றாம் இனமும் நல்லா எல்லாருக்கிட்டேயும் இதுவாக இருக்கும்.
ஓகே. அதே மாதிரி அரசாங்கம் கிட்ட நீங்கள் ஒரு சலுகை எதிர்பார்க்குறீங்கன்னா என்ன மாதிரி எதனா சலுகை?
அரசாங்கத்தில் என்ன சலுகைனா, எல்லா சலுகையும் எங்களுக்கு கிடைக்கிது. இதான் கிடைக்காம இல்லை, எல்லாமே கிடைக்கிது. அப்படி இருந்தும் கொஞ்சம் மேலே இருக்கலாம்.
நம்ம கூத்தாண்டவர் கோயிலோட ஹிஸ்ட்ரி தெரியுங்களா?
கூத்தாண்டவர் ஹிஸ்ட்ரி தெரியும். அதாவது பாண்டவர்கள் வந்து போரில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு கூவாகம், அதாவது பலி கொடுப்பாங்க. அந்த பலிக்கு வந்து இவரை தான் தேர்ந்தெடுத்து அது பண்ணோன்னே நாராயண பெருமாள் இருப்பார்ல, கிருஷ்ணர் வந்து மோகினி உருவம் எடுத்து திருநங்கையாக வந்து தாலி கட்டி ஒரு நாள் இருக்கும்போது அது எங்களுக்கு வரும்.
பேர் மயூரா. நான் சென்னையிலேருந்து வரேன். அண்ட் தனியார் வங்கியில் வந்து நான் பணிபுரிஞ்சிட்ருக்கேன் இப்போது. ஸோ நீங்கள் கொஷின்ஸ் கேட்ட மாதிரி வந்து திருநங்கைகளுடைய அடையாள அட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட். தொன்று தொட்டு காலமாக இது வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கான உரிமையை வந்து நாங்கள் யாரும் நிரூபித்து இதை கேட்க வேண்டிய விஷயம் வந்து அடையாள அட்டை தான். ஸோ அது ஒன்று ஃபர்ஸ்ட் வந்துருந்துருக்குது. தென் அதே போல் ரேஷன் கார்டு, அந்த அதே போல் ஆதார் அட்டை, இது போல் வந்து இந்தியன் கவர்மெண்ட் அங்கீகரிக்கிற விஷயம் எல்லாமே திருநங்கைகளுக்கும் கிடைக்குது. இந்த இடம் ஒரு ஹப், ஒரு ஹாப்பினஸோட ஒரு வெளி விஷயம். அதே போல் டிவோஷ்னலுக்கான ஒரு நல்ல இடம் இது. இந்த விஷயம்லாம் நடக்கணும், எடுக்கிறத வந்து தீமை விஷயம் அண்டக்கூடாது. ஸோ ரொம்ப டிக்னிட்டைடாக இந்த இடம் நடக்கணும்னு நினைக்கிறேன். என்னதான் ஆடப்பாட ரொம்ப என்ஜாய்மெண்ட் அந்த இடத்துல இருந்தாலும், பட் இங்கே கோவில், இது புண்ணிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து ரொம்ப நல்ல மாதிரி விஷயங்கள்லாம் முன் வரணும். ஸோ செக்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி விஷயம் வந்து ஆண்கள் அந்த வந்து திருநங்கைகளை வந்து அப்ரோச் பண்ணுறதா நிறுத்தணும் இந்த இடத்துல. ஏன்னா திருநங்கைகள் அவங்களுக்கு வலிவேதனை அதிகமாக இருக்கும் பொதுவாகவே. ஸோ வலிவேதனையை வந்து இந்த ஒரு தெய்வத்தை கொட்டி தீர்த்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து மனக்கோலத்தை மட்டும் அவங்க கலைக்கலை. அவங்க வந்து அந்த இடத்துல வந்து தன்னோட வலி வேதனை, வீட்டில் இருந்து எவ்வளோ சோகங்கள் இருக்கும், தீண்டாமை, அதே போல் பார்வை கொலை நடந்துகிட்ருக்கும், அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதை சொல்லியுமே அழுதுட்டு போகிற ஒரு இடம் தான். அதனால் ஆண்களும் சரி பொதுமக்களும் சரி இதுக்கு வழிவிட்டு திருநங்கைகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அவங்களுக்கு. That's all.
Hi, வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய பேர் வந்து ஜெயஸ்ரீ. நாங்கள் வந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். எல்லாம் வாங்க. நாங்கள் இப்போ தான் தாலி கட்டி முடித்தோம் ஐயனுக்கு. எல்லாம் வாங்க, நாங்கள் வந்திருக்கோம். அவங்க தான் எங்கள் அம்மா, அவங்க பிள்ளைங்க, நாங்கள் இவங்களாம் என் பிள்ளைங்க. எல்லாம் சந்தோஷமாக வந்து கோயிலில் வந்து தாலி கட்டின்னு ஐயனை பார்த்து சிறப்பு பூஜை பண்ணிட்டு போவாங்க. நல்லது நடக்கும். நான் இதோட ரெண்டாவது ஹேட்ஸ் வந்து தாலி கட்டுறேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க. ஓகே, இந்த சிஸ்டர் பேசுகிறாங்க. ஓகேவா?
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். என் பேர் சாதனா. இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த கோயிலில் வந்து தாலி கட்டி தாலி அறுக்கிறேன். வேண்டிக்கினேன் ஐயா கிட்ட, ஐயா அதை நிறைவேற்றிட்டாரு. அதுக்கோசரம் நான் வந்து இந்த வேண்டுதல் ஐயாவுக்கு நான் செலுத்துகிறேன். எல்லோரும் நீங்களும் வாங்க, ஐயா வணங்க, ஐயா எல்லாருக்கும் துணை இருப்பார். Hi, thank you.
Hello, என் பேர் சமீரா. நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லோரும் நீங்களும் வாங்க, தாலி கட்டுங்க. உங்களுடைய நிறைவு நீங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார் கூத்தாண்டவர். ஸோ ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. Bye, love you.
என் பேர் பூஜா. நான் சேலம் திருநங்கை நலச்சங்கத்தோடைய தலைவி. நான் இங்கே கூத்தாண்டவர் கோயிலுக்கு நான் வந்து ஒரு 27 வருஷமாக வந்துட்டுருக்கேன். பரவாயில்ல, நாங்கள் 27 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த நிகழ்வும் இன்றைக்கி பார்க்க நிகழ்வு தரணும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. நல்லா பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. நல்லா போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. எங்களால் வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து நாங்கள் தாலி கட்டிட்டு நாங்கள் வெளியே வர முடியுது. கடந்த சில சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னாக்கா கோயிலுக்கிட்டே வர முடியாது. அவ்வளோ ஆம்பளை பசங்க வந்து எங்களை அவ்வளோ ராவடி பண்ணுவாங்க. அதாவது எல்லாமே சும்மா டம்மி செல் வச்சு செல்ஃபி எடுப்பானுங்க, ரொம்ப ராவடி பண்ணுவாங்க. நாங்கள் வந்து விலை உயர்ந்த ஆபரணங்கள்லாம் போட்டு நிம்மதியாக ஒரு கோயிலுக்கு வந்து நாங்கள் தாலிகள் கட்டிக்க முடியாது. ஆனால் இந்த டைம் பரவாயில்ல, சென்ற வருடத்தோடு இந்த வருடம் வந்து நிறையா போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. கோயிலுக்கிட்டையும் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தாலி கட்டி நாங்கள் மன நிம்மதியோடு வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம தளபதி ஐயாவுக்கும் நாங்கள் சேலம் திருநங்கை சங்கம் சார்பாக அனைத்து ஒட்டுமொத்த திருநங்கைகள் சார்பாகவும் தளபதி ஐயாவுக்கும் நாங்கள் பெரிய நன்றி சொல்லி நாங்கள் விடைபெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சேலத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து வர்ஷா. வந்துட்டு நான் இதோட மூணாவது டைமு தாலி கட்டி தாலி அறுத்துருக்கேன். நான் இந்த கோயில் வரத்துக்கு எனக்கு ரொம்ப இஷ்டம். எங்களுக்கு இவங்க தான் புருஷன். வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேசுகிறீங்களா?
நான் பேச
பேசு.
ஹலோ, நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன்.
வேகமாக பேசுங்க.
என் பேர் வந்து ரிபஸ்ரீ. நான் இந்த வருஷம் தாலி கட்டி தாலி அறுக்கலை. கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை, அதனால் தாலி கட்டி தாலி அறுக்கலை. நான் வந்து ஏற்கனவே 5 வருஷமாக தாலி கட்டி தாலி அறுத்துட்டேன். இதுக்கு மேலே அடுத்த வருஷம் நான் தாலி கட்டி தாலி அறுக்கலான்னு என் மனசில் படுது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்துலேருந்து மியா குட்டி பேசுகிறேன். நான் இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் வந்து பார்க்கலான்னு 2 வருஷமாக நான் யோசித்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் முடியல. அந்த சாமியை பார்த்துட்டு என்னை இந்த வருஷம் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் வருஷம் வருஷம் நான் வந்து சாமிக்கோசரம் நான் தாலி கட்டி தாலி அறுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். அவ்வளோதான்.
வணக்கம், என் பேர் புனிதா. நான் சேலத்துலேருந்து வரேன். வருஷம் வருஷம் திருநங்கைகளை பார்க்க அந்த பண்டிகை நடக்க எனக்கு ஆர்வமாக இருக்கும். எப்போ அந்த பண்டிகை நடக்கும்னு சொல்லிட்டு அதேமாதிரி இந்த வருஷம் வந்திருக்கோம். ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா திருநங்கைகளும் பார்த்து சந்தித்து பழகி பேசுகிறோம். அப்புறம் வருஷம் வருஷம் இந்த திருவிழா நடக்கணும்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கூத்தாண்டவர் ஐயா வந்து பார்க்கணும். பார்த்ததுனால என் லைஃப் எல்லாம் நல்லாயிருக்கு.
நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்தோம். நாங்கள் திருநங்கை கூத்தாண்டவர் கோயில் திருநாக்கு வந்திருக்கிறோம் தாலி கட்டி தாலி அறுக்கிறதுக்கு.
வருஷம் வருஷம் வருவோம் நாங்கள் கும்பலாக சந்தோஷமாக இருப்போம். அதேமாரி அந்த கூத்தாண்டவரை நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போவோம்.
நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இந்த டைம் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் தான் வந்து நான் தாலி கட்டி தாலியாக இருக்கிறேன். ஒரு வேண்டுதல் வச்சேன் ஐயா கிட்ட, அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. அதுக்கோசரம் நான் வந்திருக்கிறேன். இனிமேல்ட்டு வருஷம் வருஷம் வருவேன். நீங்களும் வாங்க, ஜாலியாக எங்கள் கூட என்ஜாய் பண்ணலாம். ஐயா கிட்ட வேண்டுதல் வச்சுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். எல்லாருக்கும் ஹாப்பி கூவாகம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள், என் பேர் இளவரசி. வருஷம் வருஷம் நாங்கள் அந்த கோவிலுக்கு வருவோம். நாங்கள் எங்கள் கோவிலுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். வருஷத்தில் ஒரு முறை நாங்கள் வந்து தாலி கட்டி அறுக்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நாங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு கூட சொல்லலாம். நாங்கள் வேண்டுனது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் எங்கள் ஐயா எங்களுக்கு. அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக வருவோம் நாங்கள் எப்பயுமே.
அம்மா வராங்க.
நீங்களும் வாங்க, எங்கள் ஐயா வந்து பாருங்கள். எல்லாரும் உங்களுக்கு நல்ல அருள் தருவார். ரொம்ப நன்றிம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து தமன்னா ஜாஸ். நான் வந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இதோட செகண்ட் டைம் வரேன். இந்த கோயிலில் வந்து எது எது வேண்டுனாலும் எங்கள் கூத்தாண்டவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். எல்லோரும் வாங்க. இந்த வருஷம் ஆனால் நான் தாலி கட்டி தாலியாக இருப்பேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் தாலி கட்டி தாலியாக இருப்பேன். அப்புறம் வந்து நீங்கள் என்னென்ன வேண்டுங்களோ கண்டிப்பாக எங்கள் கூத்தாண்டவர் சக்தி வாய்ந்தவர், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இங்கே இன்னும் ஒரு எங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நார்மல் டைமில் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்தோன்னா இங்கே இருக்கிற ஐயருங்க வந்து எங்களை வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்றாங்க. அது ஏன்னு தெரியல. அது கொஞ்சம் நீங்கள் நிர்வாகத்தில் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் இது பண்ணணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. Thank you so much. எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக சாமியை கும்பிடுங்க. எங்கள் கூத்தாண்டவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஓகேவா?
Okay, bye.
Hi, என் பேர் சஞ்சனா. நான் சென்னையில் இருக்கேன். சொந்த ஊர் கேரளா. நான் இங்கே சென்னைக்கு வந்து மோர் தென் 15 இயர்ஸாக இருக்கேன். நான் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த கூத்தாண்டவர்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி. அது இல்லாமல் வந்து எங்களோட எல்லா ஆசையும் வந்து இந்த சாமி தான் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இது வந்து நான் 8வது வருஷம் தாலி கட்டி தாலி அறுக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கையான கடவுள். நான் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து கவர்மெண்ட்டு நல்லாவே ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த road, transportations and water facility எல்லாமே பக்காவாக இருக்காங்க. கவர்மெண்ட் கிட்டே எனக்கு ஒன்றே ஒன்று தான் கேட்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பேர் வேறு வேலை பண்ணுறவங்க அதெல்லாமே ப்ரைவேட் செக்டர்லாம் வேலை பார்க்க, எங்களுக்கு செக்யூரிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு கவர்மெண்ட் ஒரு இதில் ஒர்க் பண்ணோன்னா எங்களுக்கு ஏஜ் லிமிட்டை வந்து ரொம்ப அது கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறது. ஸோ டிரான்ஸ்ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஜென்ரேஷன் கிடையாது. இதோடு எங்களுக்கு முடியுது. எங்களுக்கு பிள்ளையோ எதுவுமே இல்லாதனால எங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் ரிமூவ் பண்ணால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வேலைக்கு போவாங்க கண்டிப்பாக. ஸோ ஏஜ் லிமிட்டை வந்து டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணனா நல்லாயிருக்கும்னு என்னோட ஒரு கருத்து.
ஹாய், என்னோட பேர் மிசோமியா. ஸோ நான் சேலம்லேருந்து வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விழுப்புரம். ஸோ தாலி கட்டி தாலி அறுக்கிறதுக்கு இப்போ தான் நாங்கள் தாலி கட்டி வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வருஷம் வருஷம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் மீட் பண்ணுறோம். ஸோ வெளிநாட்டிலேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் இயர் இருந்து கூத்தாண்டவர்கிட்ட வந்து உங்களோட கோரிக்கையை நீங்கள் கேட்டு வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்களும் தாலி கட்டி தாலி அறுங்க. So yeah.
என் பேர் பவ்யா. நாங்கள் தருமபுரியிலேருந்து வரோங்க. இதோட மூணாவது வருஷம் வரேன் தாலி அறுக்கிறதுக்கு. இந்த வருஷம் வெள்ளியில் தாலி அறுக்கலான்னு சொல்லிட்டு அழகாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கோங்க. நான் மட்டும் இல்லை, தருமபுரியிலேருந்து மொத்தம் 10-15 பேர் வந்திருக்கோங்க. இது மூணாவது வருஷம்.
வணக்கம். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் வந்திருக்கேன். என்னோடய பேர் வந்து வாகை வர்ஷா. நான் இங்கே கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கிற பார்த்தா கிட்டத்தட்ட 11 வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து ஜாலியாகவும் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் ஜாலியாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டமாக தான் இருக்கும். தாலி அறுத்துருப்ப ரொம்ப மன கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு நாள் நாங்கள் வந்து சந்தோஷப்படுறது இந்த ஒரு வருஷம் சந்தோஷப்படுற மாதிரி நாங்கள் சந்தோஷப்படுவோம். நான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு எங்களுக்கும்.
வணக்கம், நான் ஈரோடுலேருந்து வரேன். என் பேர் ஜானவி. என்னோடய வேண்டுதலுக்காக இந்த வருஷத்தோட மூணாவது வருஷம் தாலி கட்டி தாலி அறுக்க போகிறேன். இந்த ஆண்டாண்டுக்கு வந்துட்டு வர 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 திருநங்கைகளுக்கு இந்த ஐயா கூத்தாண்டவர் புண்ணியத்தில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வச்சுருக்காரு. இன்னும் நான் திருநங்கைகளுக்கு வந்து இன்னும் எல்லா திருநங்கைகளும் வரணும். திருநங்கைகளை பேரண்ட்ஸ் சேர்த்து இன்னும் நல்லபடியாக இருந்து பெற்றோர்ஸ் ஃபஸ்ட்டு திருநங்கைகளை ஆதரித்தா வீட்டில் வெளியே எந்த திருநங்கைகளும் வரமாட்டாங்க. அதுக்கு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணணும். எல்லா பேரண்ட்ஸும் கேட்டுக்கிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.